சத்யஆவியானவர் எனக்கு நேத்தைக்கு ஒரு தரிசனத்தை வெளிப்படுத்தினார். அதே போல் போடி சத்தியமூர்த்திக்கும் ஒரு தரிசனத்தை கொடுத்தார். முதல்ல என்னோட தரிசனத்தை நான் சொல்கிறேன். வத்ராப்பு குடும்பத்துக்கு இந்த பதிவு. வத்ராப்பு வீட்டில் வில்சன், ஜெபாஸ்டியனு, அவங்க அப்பா ஐம்பொன்னையா மூணு பேர் இருக்காங்க. அப்போ வில்சன் இந்த Paul TV கருணாகரன் இருக்கான் பாருங்க, பேலியாளின் மகன், அவன் நேராக அங்கே போகிறான். போன உடனேயே வில்சனை திட்டுறான். அவன் பேசக்கூடிய அதே பாஷையில் திட்டுறான். அதை ஐமொன்னையா கட்டலில் உட்காந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கார். வில்சனை பார்த்துக்கிட்டே இருக்கான், ஜெபாஸ்டினும் அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்போ டேய் வில்சா, நீ இன்னும் வள வளரலை, நீ ஆவியிலை வளரலை, எதிலே வளரலை, நீ என்னோட வந்து சேர்ந்துக்க அப்படின்னு வில்சனை கூப்பிடுறான். வில்சன் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். இறக்கத்தை இறக்கமாக பார்க்குவாங்கல்ல, பாவ பாவப்பட்டது மாதிரி கருணாகரை பார்க்குறான். கருணாகருக்கு அப்படியே அக்குன்னு எரியுது, அவன் உள்ளே அப்படியே பதறுது. நீ என் கூட வந்து சேர்ந்துக்க, உன்னை என்ன வளர்க்க வேண்டியது இருக்குது, நீ நின்று ரொம்ப வளரணும்னு. அந்த நேரத்தில் நான் போகிறேன் நான் போகிறேன் டேய் பேலியாளின் மகனே கருணாகரா, உன்னைய விட வில்சே வளர்ந்துட்டா அப்படிடா அப்படின்னு சொல்கிறேன். என்னது என்னைய விட வளர்ந்துட்டானா, அது நடக்கவே நடக்காதுன்னு ஒரு ஸ்கேல் எடுக்கிறான். பத்தடி டேப்பு அளக்கிற ஸ்கேலு. அதை எடுத்து வில்சன் அளந்து பார்க்குறான். அளந்து பார்த்தா நான் போய் சொல்கிறேன், எத்தனை அடிடா இருக்கான் வில்சன் கேட்குறேன். ஏழு அடி. இவன் அஞ்சே கால் அடி தான் இருக்கான். அப்போ சொன்னேன், வில்சன் கையை தூக்கி உன்னை தலையில் அடித்தானா நீ அப்படியே பூமிக்குள்ளே போயிடுவ, வளர்ச்சியில் யாரா கூடுதல் உன்னைய விட அப்படின்னு. உடனே நான் சொன்ன உடனே வில்சனை பார்த்து சொல்கிறேன், டேய் வில்சா, நீ குனிஞ்சு குனி குனிடா, கைட்ட குறடா, ஏன்டா இவ்வளோ வளர்ந்த, என் கூட இருந்துக்கிட்டு உன்னால் எப்படி வளர முடியும், குனிடா குனிடான்னு சொல்லி அவனை சொல்கிறான். நான் சொல்கிறேன், போடா பேலியாளின் மகனே, வளர்ச்சி அடைகிறது தான்டா கஷ்டம், எவனும் குனிஞ்சு கொடுக்க மாட்டான் அப்படின்னு க அவனை திட்டின உடனே கோபத்தில் வேக வேகமாக அந்த டேப்பை தூக்கி எறிஞ்சு விட்டு காரை எடுத்துக்கிட்டு விருன்னு ஓடிட்டான். யார்? இந்த பொண்டுங்க கருணாகரன். அதுக்கப்புறம் அந்த க அதே தரிசனம் கண்டினியூ ஆகுது. ஐமன் ஐயா எனக்கு ரூபத்தில் தெரிகிறாரு. ஆனால் ஐமன் ஐயா நல்ல வயசானவர், இ இளமையாக இருக்கார், நல்ல முடி ஹேர் ஸ்டைல்லாம் கம்முன்னு வச்சு, white and white, pure cotton, white and white, minister white போட்டுக்கிட்டு ஒரு பேக்கை, கருப்பு பேக்கை ஷோல்டரில் போட்டிருக்காரு, ட்ராவலிங் பேக்கு. கையில் ஒரு சிடி டிவிடியோட டிஸ்கும் ஒரு பத்திரத்தையும் கையில் கொண்டுட்டு போகிறாரு. அவர் முன்னாடி போகிறாரு, நான் பின்னாடி போய்கிட்டே இருக்கேன். அவர் பின்னாடியே போனால் ஒரு ரோடோட எண்டு வந்தோடனே ரைட் சைடில் ஒரு ரைட் சைடில் ஒரு ரோ சின்ன ரோடு போகுது. அந்த ரோடு நேராக கடலுக்கு போகிறது. இவர் போன உடனே அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பத்து அடிக்கு முன்னாடி நின்று பார்க்குறாரு. யார்? வில்சன் ஜெபாஸ்டின் உட்காந்து அவங்க அவங்க ஐயாவை பார்க்குறாங்க, அவங்க அப்பாவை. பார்த்தோன்னே அந்த கருப்பு பேக்கை எடுத்து வைக்கிறாரு அவங்கள பார்த்துக்கிட்டே. அந்த கருப்பு பேக்கு மேலே ஒரு பத்திரத்தை வைக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு டிஸ்கை டிஸ்கை எடுத்து அதுக்கு மேலே வைக்கிறாரு. வச்சுட்டு அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கார், அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அப்பாவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே அவர் என்ன செய்ய போகிறாருன்னு இந்த ஐயாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ்கார் மாதிரி இருக்குது. அவர் திடீர்னு பார்த்து அவர் கையை பிடிச்சிட்டாரு. அந்த யார்? அந்த வில்சனோட ஜெபாஸ்டினோட அவங்க அப்பா கையை. இப்போ ஐம்பொன் ஐயா இப்போ போல அப்பா யாருங்கிறது ஆவிக்குரிய விஷயத்தில் அவங்களுக்கு தெரியும். சரிண்டு வலது கையை பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சோன்னே என்னை விட்றா, நான் போய் அந்த கடலில் உழுக போகிறேன்னு சொல்கிறாரு. கடலில் உழுக போகிறாரு. அடே உங்கள் அப்பா கடலில் உழுது சாக போகிறாரா, இங்கே வாங்கடான்னு கூப்பிட்டா அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க, வரவே இல்லை. திடீர்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று கிராஸ் ஆகுது. கிராஸ் ஆகி பெண்டு திரும்ப பாருங்கள் அந்த கடலுக்கு போகிற வழியில். உடனே என்ன பண்ணிட்டாரு அந்த ஐம்பொன் ஐயா, ஐம்பொன் ஐயான்னு சொல்கிறது மாமிசத்துக்குரியவர் இல்லை, இவர் அவங்க அப்பாங்கிறது ஆவிக்குரிய தகப்பேன். டக்குன்னு லெஃப்ட் ஹேண்டில் அந்த ஆம்புலன்ஸோட டோரை பிடிச்சிக்கிட்டாரு. இந்த ஆள் இந்த போலீஸ்காரு அதை விடுங்க, அதில் போகாதீங்க, அது மரண வண்டி, போகாதீங்க போகாதீங்கன்னு. நீ விட்றா விட்றாங்க, டே உங்கள் அப்பா சாக போகிறாரு வந்து காப்பாற்றுங்கடானோடனே திடீர்னு அந்த பேக்கை ரெண்டையும் பேக்கையும் அந்த பத்திரத்தையும் அந்த டிஸ்கையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். ஆனால் அது வண்டி ரன்னிங் ஆகுறப்ப வண்டியை போக விடாமல் இந்த ஆள் ஐமன் ஐயாவோட கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கான். ஐமன் ஐயா அந்த பிடிச்ச கேட்டோட பிடியை விடவே இல்லை. அந்த ஆம்புலன்ஸில் பேக்கில் டோர் போட்டிருப்பாங்க பாருங்கள், அந்த கைப்பிடியை விட மாட்டேங்கிறாரு. இழுக்கும் போதுட்டே உங்கள் அப்பா சாக போகிறாருன்னு சடார்னு வில்சு வேகமாக ஒடியாந்து அவங்க அப்பாவை இறுக்கி பிடிச்சிக்கிட்டான். அவங்க அப்பா கட்டி பிடிச்சிக்கிட்டான். அவன் வந்து கட்டி பிடிச்சதை பார்த்துட்டு ஜெபாஸ்டின் ஓடி வந்தான், நின்று பார்த்துக்கிட்டு இருக்கான் என்ன செய்கிறாங்கன்னு. அப்போ அந்த க போலீஸ்காரரும் வில்சனு அவன் வில்சனு அவங்க அப்பாவோட அப்படியே நெஞ்சோட இறுக்கி அணைச்சிக்கிட்டான். எப்பா உடுப்பா, கையை உடுப்பா, நான் உன் கூட இருக்கேப்பா அப்படிங்கிறான். இல்லை முடியாது, விடுங்கடா விடுங்கடாங்கிறப்ப அந்த white and white pure dress அழுக்காகிக்கிட்டே இருக்கு அவருக்கு, அந்த அவங்க அப்பாவுக்கு அப்படியே அழுக்கு ட்ரெஸ் ஆயிருச்சு. அப்போ அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுற டிரைவர் வண்டியை வேகப்படுத்தினா வீலு சுற்றுது, ஆனால் வண்டியை போக விட மாட்டேங்கிறாங்க மூணு பேரும். இவர் ஒத்த கையில் பிடிச்ச அந்த பிடியை விடவே இல்லை. பார்த்தா வெட்டுக்குன்னு வண்டி இழுத்த உடனேயே வில்சன் கையை விட்டுட்டான், அந்த காவல்துறையை அந்த போலீஸ்காரரும் கையை விட்டுட்டாரு. வண்டி சர்ருன்னு போயிருச்சு. இது எனக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. இது முந்தா நாள் நா ராத்திரி எனக்கு வந்த தரிசனம். இது யாருக்கிட்டடா சொல்கிறதுன்ட்டு கேட்டுட்டு பாலாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். Brother, Madurai Bala Jesus prayer தமிழுக்கிட்ட கேட்டேன், பிரதர் எனக்கு ஒரு டவுட்டு, இது மாமிசத்துக்குரியதா இல்லை ஆவிக்குரியதான்னு கேட்டேன். பிரதர் மாமிசத்துக்குரியதும் இதில் முதல் பகுதி, ரெண்டாவது பகுதி ஆவிக்குரியதுன்னு சொன்னார். எனக்கு புரியல, சொல்லுங்கள் பிரதர்னு சொன்னேன். அதாவது பிரதர், ஐமன் ஐயா போனதான் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் அது ஐமன் ஐயா இல்லை, அது வில்சன் ஜெபாஸ்டியனோட ஆவிக்குரிய தகப்பேன்.
நேரமே அவங்க குடும்பத்தில் ஏதாவது சொத்து பிரச்சனை நடந்திருக்கும். எனக்கு தான் சொத்து, உனக்கு தான் சொத்துன்னு. அப்போ ஐமோன் ஐயா ரெண்டு பேர்த்துக்கு பாதி தர்றேன், இல்லை ஒருத்தர் கூடுதல் ஒருத்தர் குறைத்ததை குறைச்சதாக பேசியிருக்கலாம். ஆனால் ஆவிக்குரிய தகப்பன் வந்து ஒரு கருப்பு பேக்கை இறக்கி வச்சார், ஒரு பத்திரத்தை வச்சார், ஒரு டிவிடி டிஸ்க்கு வச்சாருன்னு சொன்னீங்கல்ல, அது என்னன்னா கருப்பு பேக்கு பாவ கணக்கு, பாவ மூட்டை. அது மேலே அவங்க செஞ்ச அவங்களுக்கு அவங்களோட என்ன சிந்தனை தான் அந்த பத்திரம். அவங்களோட அவங்கள பற்றின முழு டீட்டெயிலும் பத்திரத்தில் இருக்குது. அந்த டிஸ்க்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இப்போ என்ன செஞ்சிட்டாரு, அவரோட அவங்களோட ஆவிக்குரிய தகப்பன் அவங்களை விட்டுட்டு போகிறாரு. நீங்கள் பார்த்த கடல் என்னென்னா ரத்த கடல். அவர் போய் அவரை சுத்தப்படுத்திக்க போகிறாரு. ஏன்னா இவ்வளோ இவ்வளவு நாள் இவங்களை தூக்கி சுமந்தோம், அழுக்காத்தான் கடந்தோம். இப்போ அந்த அழுக்கு மூட்டையில நீங்களே ஏற்றுக்கங்கடா, நீங்கள் என் என் வழியில் வரல, உங்களை நான் கை விட்டுட்டு போகிறேன்னு போகிறாரு. வில்சே ஓடி போய் பிடிச்சிக்கிறான். இல்லைப்பா என்னை விட்டுட்டு போகாதீங்க, இவ்வளோ நாள் செஞ்சதை நான் ஏற்றுக்கிறேன், எனக்கு நீங்கள் அந்த பாவ கணக்கெல்லாம் வேணாம், நீங்கள் எனக்கு கிடைச்சா போதும், நான் மனம் திரும்பிக்கிறேன்னா அவன் வந்து இறுக்கி பிடிச்சிக்கிட்டான். இது எப்படின்னா மற்ற யாக்கோபு எப்படி ஆண்டவோட தொடையை இறுக்கி பிடிச்சானோ நரம்பு அக்குற அளவுக்கு, அந்த அளவுக்கு பலமாக பிடிச்சிருக்கான். இனி அவன் பொலை பிடி அதை வில்சே வந்து தப்பிக்கிறதும் இதில் போய் மர மரணிக்கிறதும் அது அவனோட வேலை. ஆனால் வில்சனை க ஜெபாஸ்டியனை கை விட்டுட்டாரு. அந்த பாவ கணக்கை அவன் ஏற்றுக்கிட்டான். ஏன்னா இவன் இவன் வந்து எனக்கு அது வேண்டாம், நீங்களே வாங்க, நான் மனம் திரும்பிக்கிறேங்கிற மாதிரி இது இது ஒரு வெளிப்பாடு. ஆனால் இது ஜெபாஸ்டியனுக்கு அதை அவன் ஏற்றுக்கிட்டான். அந்த பாவத்தை நான் சுமந்துக்கிறேன், அந்த பாவ கணக்குகளையும் நானும் ஏற்றுக்கிறேன். அந்த கணக்கு வழக்கு இருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்டை உள்ள அந்த இதை ஜெபாஸ்டின் எடுத்துக்கிட்டார் பிரதர். என்ன பிரதர் இது சரீரத்துக்கு அவங்க அப்பா போய் கடலில் விழுகிறது, அவங்க அப்பா கடலில் உள்ளது, அவர் மாமிசத்தில் சாகிறது இல்லை பிரதர். அவர் அந்த தகப்பனான ஐயம்மன் ஐயாவுக்கு ஆண்டவருக்குள்ளே இருந்தவர். அதனால தான் அவங்க அவர் ஆண்டவருக்கு இருக்கிறாருன்னு தான் வில்சனோட அப்பாவை ஆவிக்குரிய தகப்பை அப்படி பியூர் ஒயிட்டாக வந்து அவர் அழுக்கப்படுத்தினதை காட்டினார் அப்படின்னு சொன்னா. அப்படி இது வில்சனுக்கும் தெரியும், ஜெபாஸ்டினுக்கும் தெரியும். நம்ம செய்கிற பாவத்தை அவர்கிட்ட அறிக்கையிடாமல் க முடியல. அவரும் பார்த்துக்கிட்டே இருக்கார், எவ்வளவு தாண்டா உங்களை நான் திருத்தி கொண்டு வர்றதுன்னு சொல்லிட்டு தான் கடைசியில் அவர் அழுக்காக்கியே விட்டுட்டாங்க. அவர் அழுக்காவே போயிட்டார். அவங்க அப்பா போனது வந்து அவர் த போய் வெண்மையான நீர் இல்லை, செங்க அந்த இரத்த கடலில் போய் தன்னை கழுத்து துவைச்சவராகுவார். இவங்களுக்காக நிறைய அவனோடைய அவன் கொடுக்குற ஆவியானவர் நிறைய அடி வாங்கியிருக்காரு, ரொம்ப பாடுபட்டிருக்காரு, எவ்வளோ திருத்தணும்னு. அதில் ஏதோ ஃபிஃப்டி பர்சன்ட்டு வில்சன் வந்து அப்படியா இப்படியா, நம்ம சரியாக நடக்கிறோமா தப்பாக நடக்கிறோமான்னு ஒரே குழப்பத்தில் இருந்து இருக்கா. அப்படி அதை வந்து நீங்கள் இதை வீடியோ போடுங்க பிரதர்னு வெள்ளிக்கிழமை போட சொன்னார். இல்லை பிரதர், எனக்கு வெள்ளிக்கிழமை போட சரியில்லை, சில சிலது உண்மையிலேயே மாமிசத்துக்கு நடந்திருந்தா அவங்க வந்து அவர் வெள்ளிக்கிழமை வந்து லைவ் போட மாட்டாங்க, ஒரு தப்பு தவறு நடக்க வேணாம், அதனால நான் சனிக்கிழமை போடுறேன்னு சொன்னேன். இதை சனிக்கிழமை அதே வந்து வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு பத்து பத்தரை மணிக்கெல்லாம் இது நடந்தது. ஒரு ஏழு ஏழரைக்கெல்லாம் பேசிட்டோம். பத்து பத்தரைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும் சத்தியமூர்த்தி என்னை கூப்பிட்டு எனக்கு கால் பண்ணுறா. அப்படி, அண்ணே நீங்கள் ஒரு தரிசனத்தை சொன்னீங்கல்லண்ணே, அப்போ நான் கூட பெட்ரோல் போட்டு போகிறப்ப ஏனே அகத்திக்கீரையும் ஒயினையும் குடித்தா அது விஷமாயிரும்னு இருக்குல்லண்ணே, எனக்கு அது ஒரு டவுட்டாகவே இருந்துச்சுனே, அதுதானே உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னா. ஆமாம் சத்தியமூர்த்தி, சரீரத்தில் நம்ம ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு அகத்திக்கீரை தின்னோம்னா அது பாய்சன் ஆகி கொன்றும். அகத்திக்கீரைங்கிறது ஆவிக்குரிய ஒரு சாப்பாடு, ட்ரிங்க்ஸுங்கிறது அதாவது ஒயினுங்கிறது சரீரத்துக்குரியது, அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லும்போது, இல்லைண்ணே நீங்கள் அகத்திக்கீரையை ஏதோ ஒரு இடத்துல போன இடத்துல உங்கள் வீட்டில் அகத்திக்கீரை கிண்ணத்தில் வச்சு கொடுத்தாங்கல்லண்ணே. ஆமாம், அது காலையில் பத்தரை மணிக்கு பேசணுண்ணே, மத்தியானம் சாப்பிட போகிறேனே, என் வீட்டில் அகத்திக்கீரை எப்பயுமே செய்ய மாட்டானே என் வீட்டாள், அன்னைக்குன்னு பார்த்தா சாம்பார் வச்சு அகத்திக்கீரையை தானே கூட்டு வச்சாங்க. அண்ணே நீங்கள் சொன்ன அந்த வீடியோவை கேட்டுட்டு என் வீட்டில் ரியலாகவே அப்படி வச்சாங்கண்ணேன்னு. அப்போ அப்படியா சத்தியமூர்த்தி, அப்படியே இரு, இப்போ உனக்கு நான் போட்டு காட்டுறேன் அப்படின்னு. என்னன்னா நான் அந்த வீடியோவை அப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த சாப்பாட்டில் அகத்திக்கீரை வர மேட்ரு வருது, அதை பாஸ் பண்ணிட்டு தான் சத்தியமூர்த்தியோட காலை அட்டன் பண்ணுறேன். அப்படியே இரு சத்தியமூர்த்தி, லைவ்லேயே அப்படியே லைனில் இருன்னு சொல்லிட்டு அதை பாஸ் எடுத்து விட்டேன்ல. ஒரு பெண்ணு அகத்திக்கீரையை ஒரு கிண்ணத்தில் வச்சு தேங்காய் சீவி போட்டு கொடுத்தா, என்னண்ணே இது ஒரே நாளில் இது என்னென்ன நடக்குது எனக்கு புரியலனே, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குனே அப்படி சொன்னா. அப்படி அப்புறம்தான் இப்போ நான் முன்னாடி சொன்ன இந்த எனக்கு வந்து அந்த தரிசனத்தை சத்தியமூர்த்திகிட்ட சொன்னப்போ, அண்ணே எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு தரிசனம் வந்துச்சுனே, ஆனால் சொல்லலாமா வேணாமா, அது மாமிசத்துக்குரியதா ஆவிக்குரியதா தெரியலனேன்னு. எதுனாலும் சொல்லுப்பா, நீ தூங்கும்போது கண்டதை காலையில் ஏறி கூரை ஏறி குறி கூவ சொன்னார். நான் வந்து இப்போ பார்த்த உடனே காலையில் கோவிந்தராஜ் பிரதரு பாலா பிரதருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இருக்க டவுட்டை கிளியர் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ஆண்டவர் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் பேசுகிறாரு, ஒருத்தவங்களுக்கு விளங்காததை ஒருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. நம்ம தப்பாக நினச்சது ரைட்டாக இருக்கும், ரைட்டாக நினச்சது தப்பாக போயிடும். ஆவியானவர் எனக்கு போதிச்சது உண்மையான நம்ம கண்ட கனவா அப்படிங்கிறத கேட்குறதுக்காக பண்ணும்போது அது ஆவிக்குரியதா இல்லை மாமிசத்துக்குரியதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு. அப்போ சரி சத்தியமூர்த்தி நீ வந்து பேசு, அதை நான் ரெக்கார்டு பண்ணி உன் ஆடியோவே நான் வந்து யூடியூப்பில் டெலிகாஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லைண்ணே அப்படி வேணானே நான் சொல்கிறேனே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படி என்னென்னா, உசிலம்பட்டிக்கு வந்திருக்கா அப்படி சத்தியமூர்த்தி. வந்தால் இந்த கருணாகரன் நாலு சின்ன பயலுக அடித்து துவைச்சிக்கிட்டு இருக்காங்களாம். வாயில் ஒருத்தன் குத்துறானா, அல்லையில் குத்துறானா. அப்போ சத்தியமூர்த்தி வந்து சாக்காய் நிற்கிறானா, ஏடா நாலு சின்ன பயலுக கருணாகரனை போட்டு அடிக்கிறாங்க, ஆ என்னடா கருணாகரனை ஜப ஜமாளிக்க முடியல, எத்தி எத்தி உதைக்கிறீங்க, சின்ன பையனா தெரியுதா, பத்து வயசுக்கு பன்னெண்டு வயசு பயலுக, சின்ன பயலுக, இவனுக்கு கெண்டக்கால தண்டி இருக்கவன எத்தி எத்தி நெஞ்சில் போய் மிதிக்கிறானா, வாயை கிழிக்கிறானா ஒருத்தன் மே தோலில் உட்காந்துக்கிட்டு. இதெல்லாம் வந்து ஏடா கருணாகரன் அண்ணனை நாலு சின்ன பையனை அடிக்கிறாங்க, யாருமே கா காப்பாற்றலான்னு பார்த்தா வில்சன் கையை கட்டி ஒரு கடைக்கிட்ட நின்று இதை பார்த்துக்கிட்டே இருக்கானா. அதாவது ரோட்டில் போகிற நாய் அடிபட்டால் எப்படி எத யதார்த்தமாக பார்ப்பாங்க, அந்த மாதிரி இவன் இவன் அடி வாங்குறத பார்த்துக்கிட்டு இருக்கானா, வில்சனையும் பார்க்குறானா. வில்சன் என்ன காப்பாற்றாம பார்த்துக்கிட்டு இருக்கான்னு வில்சனை இவன் பார்க்குறானா, கருணாகரை பார்க்குறானா. வில்சன் கருணாகரை அடி வாங்குறதையும் பார்த்துட்டு அப்படியே சத்தியமூர்த்தியையும் பார்த்துட்டு அதை கண்டுக்காத, அவன் அவனுக்கு வந்த தீர்வு ஓடிக்கிட்டு இருக்கு, பேசாமல் நின்று வேடிக்கை மட்டும் பாருன்னு சொல்லவுமே சத்தியமூர்த்திக்கு ஒரு பயம் வந்துச்சான். இவ்வளோ நாள் கருணாகரன் கூட இருந்தவன் தான்டா இவன், இவன் அடித்து கொல்லு இவன் அடித்து கொன்று விடுவாங்கல்ல நம்மளையோன்னு சத்தியமூர்த்திக்கு ஒரு பயம் வந்திருக்கு. அப்போ மீசையை முறுக்குன்னு ஒரு ஆள் வந்தாராம். வந்து அந்த அடிச்சுக்கிட்டு இருக்கவங்க நாலு பேர்த்துக்கிட்டையும் ஒரு சீட்டு கொடுத்தாராம். அதில் இருபத்தி எட்டு பேர் எழு எழுதப்பட்டிருந்துச்சான். அப்போ அந்த மீசக்காருக்கு கொடுத்த உடனே சொன்னாராம், அதில் சத்தியமூர்த்திங்கிற பேரை அழிச்சு விட்ருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உடனே அந்த நாலு பேர் அடித்தவங்க ஒருத்தன் வாங்கி பார்க்குறான், இருபத்தெட்டு பேர்த்தில் சத்தியமூர்த்தி பேர் இருபத்தெட்டாவது பேர். இந்த பையன் வேண்டாம், அவனை அழிச்சு விட்ருங்க, அவன் போகட்டும் அப்படின்னு சொல்லி அதில் எழுதியிருந்திருக்கு. பார்த்துருக்கான் சத்தியமூர்த்தி, என்னடா நம்ம பேருன்ட்டு அப்படியே நைஸாக கலை க நழுவி போவாங்கல்ல, என்னடா தெரியாமல் போய் வந்து மாட்டிக்கிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி போனால் ரெண்டு நாய் கடிக்க வந்திருக்கு சத்தியமூர்த்தியை. ரெண்டு நாயையும் இந்த காலில் ஒரு எத்து, அந்த காலில் ஒரு எத்து விட்டானா பறந்து போச்சுக்கலாம். அப்படியே போய் அவன் இட வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டான். அவனோட வீட்டுக்கு, சத்தியமூர்த்தியோட வீட்டுக்கு போயாச்சு. இப்படி நடந்துச்சுனே, இது என்னன்னு கேட்டால் நான் சிரித்தேன். சத்தியமூர்த்தி, கருணாகரனை உலகத்தில் இருக்க எல்லா பாஸ்டர்களையும் போப்பு வரைக்கும் திட்டுவான்ல, ஆனால் இப்போ நாலு அடிக்கிற சின்ன பையன் யார் தெரியுமா சத்தியமூர்த்தி? யார் தெரியலனே. இது மாமிசத்துக்குரியது இல்லை தம்பி, ஆவிக்குரியது. உலகமே பூலடியார் பூலடியார்னு சொல்லுது. நாலே நாலு சின்ன பயலுக வீடியோ போட்டு, ஒருத்தன் ஏழு மாதத்துக்கு முன்னாடி போட்டான், ஒருத்தன் நாலு மாதத்துக்கு முன்னாடி போட்டான், ஒருத்தன் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி போட்டான், ஒருத்தன் ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்டான். இந்த நாலு யூடியூப் சேனல் தான் சின்ன பயலுக. கருணாகரனை அடிக்கிற அடியில் அவன் அவனால் நிம்மதியாகவே இருக்க முடியாது. இது மாமிசத்தில் அடிக்கிற அடியில் அவனோட ஆவியில் அடிக்கிற அடி. அதனால் அவன் நிம்மதியை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உலகமே சொல்லும், கருணாகரன் ஆகா படித்தத்தில் இவனை மாதிரி பைபிள் கரைச்சி குடிச்சவே இல்லை. அவன் ஒருத்தரை வந்து தேவடியா மையன்னு சொன்னால் அவனை வழிகாட்டுறதுக்கே தவிர அவனை கெடுக்கிறதுக்கு சொன்னாங்க. ஆனால் இப்போ வாங்குற அடி என்னன்னு தெரியுதா? ஆமாம், இந்த நாலு சின்ன யூடியூப் சேனல் தான்ப்பா உனக்கு அந்த சின்ன பயலுக. இவன் பாரு, இவன் தன்னோட சேனலவே இழுத்து மூடிட்டு போகிற சூழ்நிலைக்கு வந்துட்டான். ஆ இப்போ பெரிய சேனல் Paul டிவினா உலகமே தெரியும். ஆனால் இந்த சேனலில் ஒருத்தனுக்கு முப்பது சப்ஸ்கிரைபரு, ஒருத்தனுக்கு அறுபது சப்ஸ்கிரைபரு, ஒருத்தனுக்கு தான் ஐநூறு சப்ஸ்கிரைபரு. ஆனால் அந்த ஐநூறு சப்ஸ்கிரைபரும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் அடி யாருக்கு உள்ளது? ஒரே அடி. ஆண்டவர் வந்து இந்த சபையை, இந்த தேவடிய சபையை ஒழிச்சு கட்டணும்னு மேலேருந்து ஆர்டர் இறங்குனது. இது ஏழு மாதத்துக்கு முன்னாடி சொல்லி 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 வருது. ஆள் அவர் சபையை கட்டுங்கடா சபையை கட்டுங்கடான்னு சொல்கிறதுனா ஒவ்வொருத்தனும் சபையாக இருக்கான். இதுதான் சத்தியமூர்த்தி. இல்லைன்னு நான் நினச்சேனே, கருணாகரன் அப்படி அடித்தான்னு சொல்லி நீங்கள் ரெக்கார்டில் போட்டிங்கன்னா இந்த அவர் சத்தியமூர்த்தி தான் ஆள் வச்சு மாமிசத்தில் அடிச்சு போட்டான்னு ஏதாவது கே போலீஸ் கேஸ் ஆயிருமோ அப்படியாக்கு நினச்சேன்னு. அப்படியெல்லாம் இல்லை, இது ஆவிக்குரிய யுத்தம் சத்தியமூர்த்தி. நீ ஆவியில் வளர்ந்துட்ட, முதிர்வு ஆகிட்ட, உனக்கு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காரு. ஒரு நாள் நீ உனக்கு புதன்கிழமை வந்ததை நீ வியாழக்கிழமை அந்த இதை சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா பாலா கிட்ட சொல்லியிருக்கலாம், ஃப்ராங்கிலி கிட்ட சொல்லியிருக்கலாம், கோவிந்தராஜ் கிட்ட சொல்லியிருக்கலாம், குருசாமி கிட்ட சொல்லியிருக்கலாம். அப்போ உனக்கு யாரெல்லாம் இருக்குது, யா இப்போ அது நீ ஒரு பாவத்திலிருந்து வெளியில் வந்துட்ட, பாவத்திலிருந்து வெளியில் வந்தவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. பாவத்திலிருந்து வெளியில் வந்தாலே அவங்க தான் பரிசுத்தவான்கள். அப்போ அவங்களுக்கு வந்து மாமிசத்தில் போதிக்க மாட்டாங்க. ஒன்று மாமிசம் இந்த உலக காரியமாக இல்லாமல் இது வந்து ஆவிக்குரியதுப்பா, நல்லது. அந்த நாலு சின்ன பையில வாயை கிழிக்கிற அப்படியா சத்திய சத்தியமூர்த்தி நீ ஒரு வீடியோ போட்டு சொன்ன, அதில் அவனுக்கு உள்ளங்கை குத்துது, அண்டி பருப்பும் குண்டி பருப்புமா தின்னையடா உனக்கு கூதி கொழுப்பு வச்சிருச்சுன்னு நீ சொன்னதுனால அவனுக்கு எரியுது. நான் எப்படி கருவாடை அழுகுன கருவாடை வாங்கி குளம் போச்சு, அவன் பொண்டாட்டிக்கிட்ட மூஞ்சியில் கொண்டு ஊற்றுன உடனே நாய் கூட திங்கன்னு நாய் கொண்டு வச்சா அந்த மாதிரி. அப்போ அவன் பேசுகிறது எல்லாமே எதிரானவன். ஆண்டவர் வந்து ஒரு உண்மையை சொன்னார்னா அதுக்கு எதிராக பேசுகிறவன் தான் சாத்தான். இப்போ என்ன பண்ணிட்டாரு, அன்பு இரக்கம் தயவு உள்ள ஆண்டவர் பரலோகத்தில் போயிட்டு ஆவியானவரை இறக்கி விட்டுட்டாரு. அவர் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் இருக்குது. அந்த பட்டயத்தை யாருக்கிட்ட கொடுத்துருந்தாருன்னா பாலா கிட்ட கொடுத்துருந்தாரு. ஆனால் அவர் ஆவியில் பெலம் இல்லாததுனால அந்த பட்டயத்தை கொடு தூக்கி கோவிந்தராஜ் கையில் கொடுத்துட்டாரு. இந்தங்க நீங்கள் வெட்டுங்க, என்னால் முடியல, பட்டயத்தை வச்சிருக்கேன், என்னால் உருகி வெட்ட முடியல, நீங்கள் வெட்டுங்க. அங்கே கொடுத்தாச்சு. அங்கே கொடுத்தோன்னே அவர் சொல்கிறாரு, ஆண்டவரே எனக்கு யாராவது துணைக்கு இருக்கணும். எது மோசே கூட ஒரு ஆரோன் இருக்க மாதிரி அவர் வேணும், அவருக்கு போதிக்கப்பட்டது பழைய ஏற்பாடுனால அப்படி கேட்குறாரு. அப்போ தாவீது யாராவது ஒரு ஆளை காட்டுங்கிறப்ப கொல்லங்கோடப்பாரு அப்படி அப்படி லிங்க் பண்ணி கொண்டு வர்றாரு. இதுதான் அவரோட அதாவது வெட்டுற பட்டயத்தை யார் யார் கையில் கொடுத்துருங்க தெரிகிறது. ஆனால் உலகமே சொல்ல சின்ன பயலுக ஏதோ பேசுகிறாங்க, சத்தியம் தெரியாது ஒன்றும் தெரியாது, எங்கள் அண்ணனை எவனால வெட்ட முடியாதுன்னு. அந்த வெட்டோட துடிப்பு தான் நேற்று நைட்டு அவனை பார்த்தது. அவனால் தூங்கவெல்லாம் முடியாது, அவன் ஆவி தூங்காது. ஏன்னா ஆண்டவர் எப்படி இரவும் பகலும் ஏழு கண்களை வச்சு பார்க்குறாரோ அதே மாதிரி இந்த கருணாகரனுக்குள்ளே இருக்க ஆவி ஏழாயிரம் கண்களை உடையதாக இருக்கும். ஆனாலும் நீதியே வெல்லும் அப்படிங்கிற சத்தியத்தை சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி மரணம் ஜனனம், மரணம் ஜனனம் நித்திரை, இதை மூணை குறித்து பேச சொன்னார். இதை இன்றைக்கி நேரம் கிடச்சா நான் மத்தியானத்துக்கு பிறகு டவுன் அப்லோடு பண்ணுறேன், இல்லைன்னா நாளைக்கு கூட பண்ணுறேன். ஆனால் இந்த தரிசனம் ரெண்டையும் நல்லா உள்ளே போய் ஆழமாக பார்க்கக்கூடிய வில்சன் ஜெபாஸ்டின் கேட்டுக்க. ஜெபாஸ்டின் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, ஜெபாஸ்டினை கை விட்டுட்டாரு. ஏன்னா எனக்கு மரணம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஜெபாஸ்டின் ஏற்றுக்கிட்டான் மரணத்தை. இப்போ வில்சன் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கா. அப்படி அவர் வந்து ஆண்டவரை பற்றிக்கிறவங்க அந்த இதுனால தான் தன் தகப்பேன். அந்த தகப்பேங்கிறது ஐம்பொன் ஐயா இல்லைப்பா, அந்த ஐம்பொன் ஐயாவுக்கு பதிலாக ஆண்டவர் அவரோட இதை அழுக்குப்படுத்திட்டோம். இனி உங்களுக்கு பதிலாக நான் போய் அந்த ரத்த கடலில் மூ மூழ்கி உங்களுக்காக நான் செய்கிறேன்னு சொல்லி மனம் திரும்பி மனம் திரும்புறது. இப்படி இருக்க மனதை திருப்பி பார்க்கணும். இப்படி மற்றவங்களுக்காக காட்டின முகத்தை நம்ம பக்கம் திருப்பி நம்மளையே பார்க்கணும், அந்த கண்ணாடியாக இருக்கணும்னு சொல்லி தான் நான் இதை வில்சனுக்கு பதிவு பண்ணுறேன். கருணாகரனுக்கு சத்தியமூர்த்தி கருணாகரனுக்கு வெளிப்படுத்தினது இந்த சின்ன பயிலை அடிக்கிறது வா யாரும் இல்லை, கொல்லங்கோடு பாஸ்கர், மதுரை பாலா, சென்னை கோவிந்தராஜ், ஊட்டி ஃப்ராங்க்லி, இந்த நாலு பேர் தான் சின்ன பயலுக. நீ தைரியமாக, நீ செல்ல புள்ள, உன்னை கூடையில் வச்சுட்டாரு. ஆனால் சொல்லும்படி அதை சொல்லியிருக்காரு. சத்தியமூர்த்திக்கு இன்னும் வந்து வெளிப்பாடு வரும். அந்த வெளிப்பாடை சத்தியமூர்த்தி நீயே வீடியோ போட்டு அண்ணன்ட்டையோ சகோதரன்ட்டையோ சொல்ல வேணாம், ஆண்டவர் சொல்லி ஒரு வீடியோ போட்டு அதை பாஸ் பண்ணி கொடு, அதை அப்லோடு பண்ணலாம். ஆண்டவர் நம்மோடு இருப்பாராக. ஆமேன்.